நம்மளோட வாழ்வோட வாழ்வாக ஒரு பக்தியை இணைச்சிக்கோங்க. இன்னைக்கு கொரோனா காலகட்டத்தில் கண்டிப்பாக நம்ம நிறைய பேர் மீண்டு எழுந்தது காரணம் ஏதோ ஒரு அதீத தெய்வ சக்தி தான். அப்போது எல்லா தெய்வமாக இருக்கட்டும், வழிக்கு வழி தெருப்புளியாக இருக்காரு, அங்கே நாகாத்தம்மன் கோயில் இருக்குது, அவங்க பக்கம் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லையில் மசூதி இருக்குது, சர்ச் இருக்குது. ஏதாவது ஒரு இடம் உங்களுடைய மதத்துக்கு சார்ந்த தன்மை, உங்களுடைய ரத்தத்தோடு பழகிய தன்மை. தொடரமாட இருக்காங்க. கருப்பணசாமின்னா நீங்கள் தொட்டு பாருங்களேன், கருப்பையசாமினா தொடும்போதே அவர் உங்கள் பக்கத்தில் குதிரையோடு ஓடி வருவார். அந்த ஓட்டம் தெரியும், அந்த வேட்டை நாயோடு வருது தெரியும். பைரவர்னா கும்பிட்டீங்கன்னா ஆண் பசங்கன்னா பைரவர் உங்களோட துணை வர்றது தெரியும். நாகாத்தம்மனா கும்பிட்டு பாருங்கள், பெண் பிள்ளைகள் நாகம்மா உங்களோட வந்து வரும். இன்னைக்கு சமீபத்தில் நான் மதுரையில் அலங்காநல்லூர் போயிட்டு பத்திரகாளி அம்மன் கோயில் போகிறேன், புன்னைநல்லூர் மாரியம்மன் போயிட்டு பத்திரகாளி அம்மன் கோயில் போகிறேன். இதே மாதிரி அந்த சேலம் சிவனடியார் அது தொலைபேசியில் வராரு. அப்போ அம்மா எங்கள் கண்ணு முன்னாடி அஞ்சு தலை நாகமாக அவங்க பின்னாடி தெரியுதுன்றார். அவருக்கு தெரியாது நான் புன்னைநல்லூர் மாரியம்மன். அந்த நேரத்தில் கருப்பண்ணசாமி கோயிலில் நீரோட்டமே தெரிஞ்சது. அது எவ்வளோ ஒரு அற்புதம். அதாவது இப்போ இந்த கலியுகத்தில் கடவுள் வருவாரான்னு நினைக்காதீங்க, வருவாங்க. சாமானியர்களுக்கும் கடவுளை காட்டுவேன், என்னால் காட்ட முடியும் உங்களோட உண்மையான பக்தியில், எந்த கேலி கிண்டல் இல்லாமல். அதற்கு காரணம் இங்கே என்ன சொல்கிறாங்க, பிரபஞ்சத்தோட கலந்தது தான் நம்மளுடைய இந்துக்களுடைய கடவுள். பஞ்சபூத வழிபாடு தான். உடம்பே பஞ்சபூதம், ஊனுடமே இந்த ஆலயம் தான், உள்ளமே பெருங்கோயில் தான் நம்மளுடைய சித்தர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, சதா சர்வகாலமும் பூஜ்ய புனஸ்காரம்ன்றதே வேண்டாம், 5 நிமிஷமாவது ஒரு தெய்வத்தை நினை. வாசலில் போயிட்டு ஒரு விருட்சத்துக்கு தண்ணி விடு, ஒரு கோயில் எல்லையில் போயிட்டு அந்த விருட்சத்துக்கு தண்ணி விடும்போதே ஒன்னையே அறியாமல் தெய்வ சக்தி வரும். ஒவ்வொரு கோயில் எல்லையில் இருக்கின்ற ஏழைகளுக்கு ஒரு பசிக்கு உணவு கொடுக்கும் போதே இது ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் சேரும். அன்னம் தானம் தர்மம், இந்த தானம் தர்மம் மூலமாகவே ஒரு தெய்வ சக்தி அதீத வேவ்லென்த் உங்ககிட்ட வரும் அப்படின்றது தான் உண்மை. நிறைய பெற்றோர்கள் கேட்டிருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, எங்கள் குழந்தைகளை எப்படி தெய்வீக ஈடுபாடு வருது. தயவுசெய்து தெய்வீகத்தை ஈடுபாடு படுத்துங்க. ரொம்ப அர்ச்சனை ஆராதனைன்றதை காட்டிலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வம் பக்கத்தில் இருந்தால் கூட்டிகிட்டு போங்க. வீட்டிலேயே குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நீங்களும் இஷ்ட தெய்வ வழிபாடு ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் ஒரு கூட்டு பிரார்த்தனை வீட்டில் வைங்க.
இல்லை, அதை விட இன்னொன்று என்னென்னா மெடிடேஷன் பண்ணலாம். இந்த மெடிடேஷன் பண்ணும்போது என்ன தெரியுமா, அவங்கள அறியாமையே அவங்க வந்து ஒரு ஆழ்நிலை மனநிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ அந்த ஆழ்ந்த மனநிலைக்கு வரும்பொழுது அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு தனியான ஒரு மனசில் வந்து ஒரு ஒரு சமாதானம். அப்போ அந்த சமாதானம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது அவங்களுக்கு வந்து இது என்ன, இது தன்னம்பிக்கை வருது, இது என்ன சக்தியா இல்லை நம்ம மனசு, நமக்குள்ளே தெய்வம் இருக்குது.
தன்னம்பிக்கை.
நான் அதை கண்டிப்பாக ஒத்துப்பேன் நான். என்ன இது வந்து நிறையா வருஷங்கள் பலவிதமான விமர்சனங்களுக்கு ஆளாகி ஆளாகி இந்த இந்துத்துவா இப்படி இந்த மாதிரி ஒரு சில சிதைவுகளுக்கு உட்பட்டு இப்போ இன்றைக்கி இப்படி இருக்கிறது ஒரு காரணமாக நம்ம மனசை வலிச்சா கூட உண்மைன்றது ஒன்று என்னன்னாக்க,
ஆமாம், இந்த காலத்தில் யாரால் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் 5 நிமிஷம் கையில் ஃபோன் இல்லாமல் டிவி இல்லாமல் உக்காத்தி வச்சு பாருங்கள், முடியாது.
அதுவும் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த கொரோனா வந்தபோது நீங்கள் இந்த உலகமே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மஞ்சள் பொடி, இந்த கையலம்புறது. அப்போ வந்து அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் மடி ஆச்சாரம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த கொரோனா வந்தப்புறம் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே வந்து கால் அலம்பிட்டு வரணும், முகத்தில் வந்து கவச்சத்தை போட்டுக்கணும், இது புது துணி போட்டணும்.
கால் அலம்பிட்டு உள்ள வருது, துணியை கழட்டி போட்டுட்டு புது துணி உள்ள,
இதெல்லாம் காரணம் என்னன்னாக்க, இது அந்த காலத்தில் அது சொன்ன விதம் வந்து ஒரு தெய்வீக வழியாக பண்ணினது, ஆச்சாரோன்ற வழியில் இதுவாகி பல பேரோட விமர்சனங்களுக்கு ஆனாலுது.
தெய்வீக வழியாக கொண்டு போய் ஆச்சாரம்,
ஆனால் இன்றைக்கி எல்லா மதத்தினரும் கடைப்பிடிச்ச விஷயம் இதுதான் இதுதான் இதுதான்.
அது அறிவியல் மருத்துவம்.
என்ன அது அவங்க அவங்களோட ஒரு வழியில் அவங்கவுங்க கடைப்பிடிக்கும் போது
அதுதான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் வெற்றியை தரும், முயற்சி திருவினையாக்கும். இத்தனை விஷயங்கள் எங்கேருந்து வரும் அப்படின்னா, நம்ம வந்து இவங்க சொல்கிற மாதிரி சிஸ்டமேட்டிக் ஃபார்மேஷன், ஒரு தியானம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சைக்காட்ரிக் டாக்டர்கிட்டனா இப்போ 12ஆம் கிளாஸ் படிக்க ஆரம்பிக்கும் போதே பெற்றவங்க வந்து சைக்காட்ரிக் உளவியல் நிபுணரை தேடிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி மனநிலையை தேடிட்டு போகிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, வீட்டுக்குள்ளே அந்த தியான பயிற்சி இல்லை, மூச்சு பயிற்சி இல்லை. அந்த பிராணாயாமான்ற ஒரு மூச்சு பயிற்சி கொரோனாவை வெளிக்கொண்டு வரதுக்கு மிகப்பெரிய ஒரு கருவியாக இருந்தது. அதனால் பிள்ளைகளை ஒரு 5 நிமிடமாவது ஒரு தியான பயிற்சி கொண்டு வாங்க, மூச்சு பயிற்சி கொண்டு வருவாங்க. விடிகாலையில் எழுந்துக்கிற வழக்கமே போயிடுத்து இந்த காலகட்டத்தில். 5:30 மணிக்கு எழுந்துக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. அந்த பிரபஞ்சத்தோட நிற்சலனம் இல்லாத ஒரு அமைதி வந்து நிறைய சக்தியை கற்றுக் கொடுக்கும். பேச்சை குறைக்க சொல்லுங்கள், ஓடி விளையாட சொல்லுங்கள், யூடியூப்பை விட்டு வெளில வர கற்றுக் கொடுங்க. குடும்பத்தோடு ஏதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ஆமாம், இரவு நேர உறக்கத்தை கற்றுக் கொடுங்க.
சீக்கிரம் படுத்துக்க போகணும்,
ஏன்னா இவங்க வந்து சொல்கிறது என்னென்னா, பக்தி மட்டும் கிடையாது, பக்தியின் மூலமாக நாம் கற்றுக் கொடுக்கின்ற பெரியவர்கள் கற்றுக் கொடுக்குற பழக்கம் உடல் காலையிலேருந்து இரவு வரை சரியாக இயங்குவதற்கும், அது மட்டும் இல்லாமல் அதிக ஆயுளை உங்கள் பிள்ளைகளுக்கு வம்சத்தை கொடுக்கறதுக்கும், அதே மாதிரி ஒவ்வொரு வாட்டி இந்த வராகி மக்கள் வள்ளிக்கிழங்கு பிடிக்கும், ஆழ்வள்ளிக்கிழங்கு பிடிக்கும், இந்த மாதிரி பச்சை காய்கறி கொடுக்கும்னு வழிபடுறதெல்லாம் பசங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கறது, நவராத்திரி சுண்டல் பிடிக்குன்றதெல்லாம் பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கறது.
வியாதிகள் வராமல் தடுக்கும்,
அப்போது உணவு வகையிலும் தியான பயிற்சி உடல் ரீதியாக ஒரு 2 நாள் தொடர்ந்து 48 நாள் மணி நேரம் முழிச்சேன் நான். இந்த பக்கம்லாம் இழுக்கிற மாதிரி இறங்கி வாயெல்லாம் ஒரு சுவையே மாறிடுது. இவர்கிட்ட கேட்டால் அது ஸ்ட்ரோக் வரத்துக்கான ஒரு அறிகுறின்னு சொன்னாங்க. அப்போது ஒரு 2 நாள் 48 மணி நேரம் முழிச்சா எப்படி இருக்கும்? அப்போ இந்த காலத்து பிள்ளைங்கள் எப்போ பாரு கண்ணுக்கு செல்ஃபோனை வச்சுட்டு டிவியை பார்த்துட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தோழிகளோடையும் தோழர்களோடையும் பேசிட்டு சேட்டிங் பண்ணிவிட்டு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறாங்க. உள்ளார்ந்த ஆற்றல் பண்ணும்போது ஆயில் கம்மியாகுது, அவங்களோட வாழ்க்கை தரம் மாறுபடுறது, அவங்களுடைய உறவுகள் வந்து அசிங்கங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றது, ஒழுக்கத்தை மீறி வருது. ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்கள் அதீத அதிர்வலைகளுடைய தெய்வம்சம் உள்ள பிள்ளைங்கள் தான். அதனால் பிள்ளைகள் வந்து தெய்வீக வழியில் போகணுமோ இல்லையோ, பிள்ளைகள் ஒழுக்கமாக இருக்கணுமா, ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணுமானா அதற்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த தெய்வீகத்தை இவங்க சொன்ன மாதிரி, ஜெயலட்சுமி அம்மையார் சொன்ன மாதிரி விடிகாலையில் எழுந்துக்கிற பழக்கம், தியானம் கற்றுக் கொடுக்கறது.
இல்லை, ஒழுக்கம் இருக்குது. ஆக்சிஜன் நிறையா இருக்கும்.
ஆமாம்,
காலை வேளையில் எழுந்துட்டா நிறைய ஆக்சிஜன்.
ஆக்சிஜன் கிடைக்கும்
அதாவது அந்த பிரபஞ்சம் வந்து உறங்கி இருக்கு விடிகிற நேரத்தில் நம்ம அந்த காற்றை சுவாசிக்கும் போது நமக்கு நல்ல ஒரு ஆக்சிஜன் உடம்புக்குள்ளே போகும். அப்போ நம்மளோட மார்புகள்லாம் விரிவடைஞ்சு நல்ல ஒரு சக்தி, ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சக்தி நம்ம உடம்புல இறங்கும். அந்த நேரத்தில் நீங்கள் எதை மனசில் நினைக்கிறீங்களோ அது ஜெயமாகும்.
பார்த்தீங்களா? ஆனால் நம்ம எல்லா பேரண்ட்ஸ் இந்த காலகட்டத்தில் குழந்தை தானே பரவாயில்ல தூங்கட்டோன்னு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்துடுறோம்.
இன்னொன்று இல்லை, இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பெற்றோர்கள் தான் இந்த குழந்தைகள் தூங்குறதுக்கு, ரொம்ப அதீத்தமாக தூங்குறதுக்கு பெற்றோர்கள் தான் காரணம். சின்ன வயசுலேருந்தே காலையில் எழுந்துக்கணுன்ற அந்த பழக்கத்தை, உறங்கட்டும், சீக்கிரம் படுக்கைக்கு போகட்டும், சீக்கிரமாக வந்து வேலைகள்லாம் முடிச்சுட்டு படுக்கைக்கு போகட்டும். ஆனால் காலையில் ஒரு 5 இல்லை 5:30 மணி, இல்லை வேண்டாம் ஒரு 6 மணி, 6 மணிக்கு எழுந்து காலையில் அந்த நேரத்தை பார்க்குற குழந்தைகள் எத்தனை குழந்தைகள் இருக்காங்க?
சூரிய உதயம்.
இல்லை.
பெற்றோர்கள் முதல்ல உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு என்ன வரணும் அப்படின்னா இந்த அம்மா சொன்ன மாதிரி பிரபஞ்ச சக்தியோடு பழங்குங்க. விடிகாலையில் எழுந்துக்கிற பழக்கம் கற்றுக் கொடுங்க. எல்லார் வீட்லேயும் துளசி மாடம் வில்வம் மாதிரி ஏதாவது வளர்த்து செடிக்கு தண்ணி ஊற்றணுன்ற குழந்தைகளை பழக்கப்படுத்துங்க.
இல்லை, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
அப்போது
இல்லை, நம்ம லேட்டாக தூங்குன்னு சொல்லியே தரல, ஆனால் அது மட்டும் வந்துடுது.
ஆமாம்
என்ன சீக்கிரம் எழுந்துக்கோங்கன்னு நம்ம சொல்லி கொடுத்தா அதை மட்டும் அவங்க யோசிக்கிறாங்க. இது ரெண்டு.
ஆமாம், ஏன்னா சின்ன வயசு early to rise early to பெட்டுன்றதை convent எஜுகேஷனை கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கொரோனா காலகட்டம் வந்த உடனே இந்த உறக்கம் மாறுபட்டு விட்டது, உணவு முறை மாறுபட்டு விட்டது. அப்போது இந்த பக்தின்ற மூலமாக நம்ம என்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறோம். சுவர் இருந்தால் தான் சித்திரம். உணவு பழக்கம் பிரசாத நெய்வேத்தியம் மூலமாக உணவு பழக்கம் கொடுக்குறோம். 6 மணிக்கு எழுந்துக்கும் போது 7, 8 மணிக்குன்னா பசிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது 3 வேளை சாப்பிடும்போது வளர்கிற குழந்தைங்களுக்கு 3 வேளை 4 வேளை சாப்பிடும்போது உணவு ஆரோக்கியம் திடம் இருக்கும். அப்போ இது மாதிரி கொரோனா போன்ற காலகட்டத்தில் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இன்றைக்கி நம்ம போராடி ஜெயிச்சிட்டோம். ஆனால் நம்ம பிள்ளைங்க 30 வருஷம் பொறுத்து இதே மாதிரி வந்தால் உயிரோடு இருக்குமான்றா ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நம்மை பெற்றோர்கள் வளர்த்த ஊட்டச்சத்தும் அந்த உயிரோட்டமும் இப்போ கிடையாது. பக்தின்ற பெயரில் விடிகாலையில் குழந்தைங்களை எழுப்பி குளிப்பாட்டி அந்த நடை பயிற்சியின் மூலமாக ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க. செடிக்கு தண்ணி ஊற்றுற பழக்கம் கற்றுக் கொடுங்க. கோயிலை ஒரு 2 நிமிஷம் துவஜஸ்தம்பம் முன்னாடி தியானம் கற்றுக் கொடுக்குற பழக்கத்தை கொண்டு வாங்க. இவங்களுக்கு மன ரீதியான மாறுபாடு கொடுக்கும். வேகமான இயந்திரமயமான ஒரு பொழுதுபோக்கே ஆதாரமாக இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒன்று பார்த்துக்கோங்க, பொழுதுபோக்குக்கு காரணமாக இருக்கின்ற பெரிய பெரியவங்களுடைய மகன்கள்லாம் இன்றைக்கி பெரிய பெரிய கல்லூரி படிப்புக்கு 90% 8 வராங்க. பெரிய பெரிய திரைப்பட நடிகர்களோட பசங்கன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இதில்
சூர்யா சாரோட பசங்க, விஜய் சாரோட பசங்க, அஜித் சாரோட பசங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே அபோவ் 90, 80 மார்க்ஸ்.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இல்லை, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அதில் இன்றைக்கி வந்து நல்லா ஜெயித்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்தவங்க தான்.
ஆமாம்,
அப்துல் கலாம் அவர் ஐயா அவர்களில், அவர் மோடிஜி ஐயா, இந்த மாதிரி நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அதிகாலையில் எழுந்து இந்த நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரம்னு அதுக்கு ஒரு நேரம் குறிச்சிருக்கோம். ஆனால் அந்த நேரம் வந்து என்னென்னாக்க அந்த பிரபஞ்சம் வந்து நல்ல ஒரு சுத்தமான ஒரு காற்றை சுவாசிச்சுட்டு இருக்கும்போது புனிதமாக இருக்கும்.
புனிதமாக இருக்கும்.
அதுதான் அதோட உள்ளர்த்தமே. நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து அதை நம்ம சொன்ன ஒரு விதம் அப்படி இருக்கலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அந்த நேரம் அந்த மாதிரி ஒரு ஒரு மனசுக்கு வந்து ஒரு ரம்யமாக இருக்கும் காலையில் எழுந்திரிச்சா.
அதை தான் சொல்கிறாங்க பாருங்கள், விடியல்வாங்க. விடியல்னாலே என்ன அர்த்தம்னா, விடியல்னா விளங்கி வருது, அதாவது வெற்றி பெறுது, வெளிச்சம் வருதுன்றது. அப்போ சூரிய உதயத்தின் போது எழுந்துக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விடியல் வரும்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க லேட்டாக எழுந்துக்கும் போது என்ன தெரியுமா, ஒரு பதட்டம், லேட் ஆகிடுச்சே, நம்ம இப்போ கிளம்பணுமே, அப்போது எதுலேயுமே அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷனே போகாது. இதே அவங்க கொஞ்சம் சீக்கிரம் எழுந்தால் நிதானமாக தன்னை வந்து தனக்கு தேவையான தன் உடம்புக்கு தேவையான பயிற்சி, மனசுக்கு தேவையான ஒரு சில ஏதாவது ஒரு பாட்டு, இல்லை ஒரு நல்ல ஒரு பொறுமையாக ஸ்கூலுக்கோ இல்லை ஆஃபீஸுக்கோ கிளம்பக்கூடிய அந்த ஒரு மனோபாவம் முதல்ல வந்து அவங்களுக்கு இதுவாகும். 8 மணிக்கு ஆஃபீஸ் கிளம்பணுன்னா நம்ம 7 மணிக்கு எழுந்து அடிச்சு பிடிச்சிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு கிளம்பும் போது சாப்பிட்டோமா, அவதி அவதியாக சாப்பிடணும். இது எல்லாமே வந்து என்னென்னா முதல்ல இது எல்லாமே வியாதிக்கு தான் வழி.
பார்த்தீங்களா? இன்றைக்கு கொரோனா காலகட்டத்தில் 50லேருந்து 60 வயசு இருக்கவங்கன்னா நம்ம தப்பிச்சிட்டோம். ஆனால் நம்ம பிள்ளைங்க அடுத்த ஜெனரேஷன் வரும்போது பிழைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. இதற்கு காரணம் என்னென்னா, வேக வேகமாக ஓட்டத்தில் மனசு படபடப்பு, இதய நோய், எதையும் தாங்கிக்கிற சக்தி இல்லாமல் இருக்குது, ஆரோக்கியம் இல்லை, ஒரு வேளை 2 வேளை உணவுன்னு குறைஞ்சி போயிடுது, வேக நிமித்த கடாத உடலில் உபாதைகள், உணவில் உபாதைகள், நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்ததுடன் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார் அப்படின்ற மாதிரி அல்லும் பகலும் சும்மா இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அழுதி கொண்டார் வார்த்தைகள் வந்து இப்போ அந்த பாடல் வந்து இப்போ பொருந்த ஆரம்பிச்சிடுது. ஏன்னா பசங்கள் வந்து நம்ம சோம்பேறித்தனத்துக்கு பழகிட்டோம். உங்கள் பிள்ளைகள் கல்வி கற்கணுமா, அம்மா வராகி அம்மா கிட்ட சொல்லி வேண்டுங்கம்மா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு இதற்கு தனிப்பட்ட வராகியம்மானே தேவை கிடையாது. ஜெயலட்சுமி அம்மையார் சொல்கிற மாதிரி முதல்ல பசங்களுக்கு ஒரு சக்தி அவங்க தேர்ந்தெடுத்துப்பாங்க, தானாக தேர்ந்தெடுப்பாங்க. முதல்ல பிரபஞ்ச சக்தியோட பழகுங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த பஞ்சபூதத்தோட பழக்க விடுங்க.